இன்னைக்கு வந்து துவரம் பருப்பை வச்சு எப்படி ஒரு டேஸ்டான paniyaram செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி அதை இதோட சேர்த்து நல்லா தண்ணியில் ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரமாவது நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ 4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக அரைக்க போகிறோம். ரொம்பவும் மெல்லிசாக அரைச்சிடக்கூடாது, நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு ஓட விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைக்க வேணாம், நைஸாக அரைக்க வேணாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஒரு அரை வெல்லம் எடுத்திருக்கேன். இதை தட்டி இந்த இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரை வெல்லம் தான் எடுத்திருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை தட்டிட்டு வந்துடலாம். வெல்லத்தை நல்லா இந்த மாதிரி தட்டியாச்சு. தட்டிட்டு ஒரு 2 ஏலக்காய் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெல்லத்தையும் இதோட சேர்த்துட்டு வெல்லத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா இதை ஒரு paniyaram மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். சும்மா ஒரு லைட்டாக ஓட விட்டுட்டு, கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்கணும், லைட்டாக ஓட விடலாம். நல்லா இந்த அளவுக்கு நம்ம வெல்லத்தை இதோட சேர்த்து அரைச்சிக்கிற போகிறோம். அரைச்சிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிருங்க. இப்பயுமே நமக்கு கொர கொரப்பாக தான் இருக்குது. இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். நமக்கு தண்ணி வேணுன்னா தான் சேர்க்கணும். இதுவே கரெக்டான பக்குவம். நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்ல. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு, இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், இதோட ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு நம்ம நல்லா அதை கலந்துக்கிற போகிறோம். நம்ம பேக்கிங் சோடா வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். 10 நிமிஷம் ஆச்சு. நமக்கு நல்லா மாவு கொஞ்சம் பொங்கி வந்திருக்கு, நல்லா ஊறி இருக்குது மாவு. இதுதான் பக்குவம் தான். இந்த அளவுக்கு தான் தண்ணியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சு எண்ணெய் காய வச்சுருக்கேன். நல்லா காயட்டும். நான் இன்றைக்கி கடலெண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் உங்ககிட்ட என்ன எண்ணெய் யூஸ் பண்ணீங்களோ அதை ஊற்றிக்கலாம். வரும் பிள்ளைங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் ஈவினிங்லாம் இந்த மாதிரி டீயோட பாருங்கள், டீ பக்கத்தில் கொஞ்சிட்டு இருக்கு. டீயோட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்சிருச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு கொஞ்சமாக எடுத்து நம்ம போடலாம். ஒரு அப்பம் மாதிரி ரவுண்டாக ஊற்றிக்கலாம்.
நமக்கு நல்லா பொங்கி இப்படி வரும், உப்பி வரும் நமக்கு. நான் ரெண்டு ரெண்டாக தான் போட போகிறேன். சிம்லேயே வச்சு வேக வச்சாதான் நல்லா வேகும், இல்லைன்னா நமக்கு கருகுன மாதிரி ஆயிரும் வேகமாவே. நல்லா வேகட்டும். நம்ம போட்ட அப்பம் சூப்பராக உப்பி வருது பாருங்க. இப்போ திருப்பி விட்டுறலாம். நல்லா பொசு பொசுன்னு குண்டு குண்டாக வருது. திருப்பி விட்டுறலாம். நமக்கு நல்லா ரெண்டு பக்கட்டும் வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்து இருக்கிறதையும் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்க, நமக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதே மாதிரி அப்பம் மாதிரி போட்டுக்கலாம். இதை பணியாரம்னு சொல்லலாம், அப்பம்னு சொல்லலாம். துவரம் பருப்பு பனியாரம் ரெடி. நல்லா வேகட்டும். நான் மொதல் 3 மட்டும் போட்டு பார்த்தேன், இப்போ 4ஆக போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். நம்மளுக்கு சூப்பராக வெந்து புசு புசுன்னு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.